காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியத்திற்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதி, தேசிய ஊரக வேலை வாய்ப்பு உறுதி திட்டம், அண்ணா மறுமலர்ச்சி திட்டம், ஒன்றிய பொது நிதி, மாவட்ட ஊராட்சி நிதி உள்ளிட்ட பல்வேறு திட்டத்தின் கீழ் வளர்ச்சி திட்ட பணிகள் நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் வாலாஜாபாத் ஒன்றியத்திற்குட்பட்ட பழைய சீவரம், தொள்ளாழி, அகரம், ஊத்துக்காடு, கிதிரிப்பேட்டை, நாயக்கன் குப்பம் ஆகிய ஆறு ஊராட்சிகளில் சுமார் ஒன்று புள்ளி மூன்று ஐந்து கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட தையல் இயந்திர பயிற்சி கூடம், ஊராட்சி மன்ற அலுவலக கட்டிடம், நியாய விலை கடை கட்டிடம், அங்கன்வாடி கட்டிடம் உள்ளிட்ட பல்வேறு வளர்ச்சி திட்ட கட்டிடங்களை காஞ்சி தெற்கு மாவட்ட உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் க. சுந்தர் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்து இனிப்புகள் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் அளித்த பல்வேறு கோரிக்கை மனுக்களை பெற்று பரிசீலித்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டும் என உறுதி அளித்தார். இந்நிகழ்வில் ஒன்றிய குழு தலைவர் ஆர். கே. தேவேந்திரன், ஒன்றிய குழு துணைத் தலைவர் சேகர், மாவட்ட ஊராட்சி குழு கவுன்சிலர் பொற்கொடி செல்வராஜ், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் சஞ்சய்காந்தி, ஊராட்சி மன்ற தலைவர்கள் மகாலட்சுமி நீலமேகம், அஷினாபேகம், சாவித் திரி மணிகண்டன், பொன்மொழி சண்முகம், அன்பழகன், ஒன்றிய கவுன்சிலர்கள், அரசு அதிகாரிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், திமுக நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.